Yes ma'am.
நல்ல நிறைய நிறைய சேஞ்சஸ் பண்ணிருக்கீங்க சார். ஸ்டார்டிங்ல நான் அட்டன் பண்ணதுக்கும் இப்போதைக்கும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்க.
ஓகே.
நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லிருக்கீங்க சார்.
ம் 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 ம்.
சூப்பரா இருக்கு class.
Okay, thank you ma'am, thank you so much.
வணக்கம் சார், என்னோட பேர் ஜெஸ்ஸி பாரதி. நான் உங்களுடைய ரெண்டாவது கிளாஸ் இது அட்டன் பண்றேன்.
Okay, thank you ma'am. சொல்லுங்க.
இந்த வகுப்புலயும் சரி, போன வகுப்புலயும் சரி, எனக்கு போன வகுப்புலயே ரொம்பவே பிடிச்சிருக்கு.
ம்.
ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நிறைய கிளாஸஸ் எடுத்தாலும் அவங்க எடுத்த உடனே வந்து மலர் மருந்துகளோட பேரை சொல்லி அந்த மருந்துகள் இதுக்கு பயன்படுத்தலாம், இப்படி பயன்படுத்தலாங்கிறத விலாவரியா சொல்றாங்களே ஒழிய, மனசு எப்படி செயல்படுதுங்கிறத படிப்படியா நீங்க எளிமையா புரிய வச்சு, இந்த வகுப்புல வந்து ஒரு 80% நீங்க வந்து மனசு எப்படி வேலை செய்யுது, நோய் எப்படி வருதுங்கிறத பத்தி தான் இருந்தது.
ம்.
ஸோ அதுவே வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா புரிஞ்சுது.
ம்.
இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சூஸ் பண்ற ஸ்லைட்ஸ், இப்போ இந்த கிளாஸ்ல இப்போ நாங்க ஒரு ஸ்லைடை பார்த்தா ஒரு புக்கு படிச்ச மாதிரி, அதாவது இதுல எல்லா தகவலுமே வந்து சிம்பிளா எங்க மைண்ட்ல நீங்க ஏத்திடுற மாதிரியான விஷயங்களா நீங்க ஸ்லைடா கொடுத்துருக்கீங்க.
ம்.
பிளஸ் அதை அழகான தமிழ்ல நீங்க எங்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண விதம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி நான் மலர் மருந்து பத்தி நிறைய புத்தகங்கள், கிட்டத்தட்ட ஒரு 6 புத்தகங்கள் படிச்சேன். அனாட்டமி பிசியாலஜி ரிலேட்டடா இங்கிலீஷ்ல ஒரு மலர் மருந்து புத்தகம் அது கூட படிச்சேன். ஆனாலும் வந்து நீங்க தமிழ்ல அதை பத்தின சொல்றதுக்கு யாருமே எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இந்த அளவுக்கு பொறுமையா எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி கிளாஸ் எடுத்திருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா நிறைய பேருக்கு இது போய் சேரணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.
Thank you, thank you ma'am. மிக்க நன்றிகள். எஸ்
சார், நான்
சார், மீண்டும் Madurai Karthikeyan sir. Sir, Madurai Karthikeyan.
சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் சார், முன்ன சொன்னதே தான் நான் சொல்ல போறேன் நான்.
சொல்லுங்க ஐயா. ம். ஆ.
ஆக்சுவலி இதுதான் சார், ஒருத்தர் வந்து முகஸ்துதி பாடுறேன்னு நினைக்க வேணாம்.
ம்.
ஒரு மந்திரத்துக்காக போய்கிட்டே இருக்காங்க. செகண்டரியா எல்லாருமே வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா செகண்டரியா தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்.
ம்.
அடிப்படை என்னன்றது முழுமையா புரியாம தான் எல்லாமே இருந்திருக்கிறோம் இது வரைக்கும்.
ம். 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 ம்.
இன்னைக்கு நீங்க எடுத்த கிளாஸ், அதுவும் இலவசமா ஒரு விஷயத்தை அறிமுக வகுப்புன்னு போட்டு நீங்க இவ்வளவு விஷயம் நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னா உண்மையிலேயே நீங்க ராமானுஜர் தான் சார்.
ம். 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 ம்.
ஆக்சுவலி இது எல்லார் முன்னிலையிலையும் சொல்றேன், நான் முகஸ்துதிக்காக சொல்றேன். இது சொல்லலை, நான் முகஸ்துதிக்காக நான் சொல்லலை.
ம். ம்.
ஆக்சுவலி இந்த அளவுக்கு இன்டெப்தா ஒரு மலர் மருத்துவத்தை இவ்வளோ பேருக்கு முன்னாடி நீங்க சொல்றீங்க. அதாவது 40 பேருக்கு சொல்லியிருக்கீங்க, 39 பேர் அது ரெமடி சொல்ற மாதிரியே இவ்வளோ சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலே இந்த கிளாஸ் நான் படிச்சதுக்கு நான் பெருமைக்குறேன்.
ம். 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 ம்.
நான் கிளாஸ்ல சேர்றேனா இல்லையன்றது இல்லை சார். உண்மையிலே இது வரைக்கும் நான் படிச்ச கிளாஸ்ல இது வரைக்கும் நீங்க சொல்லிக் கொடுத்த கோர்ஸ்ல இதுக்கு முன்னாடி நான் எப்படி நான் ப்ராக்டிஸ் பண்ணேன், இனிமே எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த பிரைமரி அந்த அடிப்படை வகுப்பே ரொம்ப அற்புதமா இருக்கு சார்.
ம். ம்.
அதை வச்சு தான் சொன்னேன் சார் நீங்க ராமானுஜர்.
Okay,
மிக்க நன்றி sir.
thank you, thank you sir, thank you so much, thank you so much.
Thank you.
Sir, I'm
Yes ma'am.
Sir, நான் கே விவின்யா சார். நான் ஒரு Acupuncture therapist.
Okay.
So நம்ம ஒரு டிசீஸ் வந்து இப்போ ஒரு கிளைண்ட் வராங்க, நம்ம டிசீஸ் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றோம் அப்படின்னா the first thing என்னன்னா we have to understand the root cause.
Okay.
அந்த ரூட் காஸ் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து அந்த கிளைண்ட்டோ ஒரு பேஷண்ட்டோ சம்வன் அவங்க ரெக்கவரி ஆவாங்க.
ம்.
ஸோ அந்த ரூட் காஸ் அவங்களுக்கான அந்த பிரச்சனைக்கான ரூட் காஸ் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம்.
நான் மலர் மருத்துவம்னு கேள்விப்பட்டிருக்கேன். மலர் மருத்துவ இந்த அது மனசு சம்பந்தப்பட்டது. மனசு சரியாகும் போது உடம்பு சரியாகும் மட்டும்தான் எனக்கு தெரியும். வேற எந்த பேஸுமே எனக்கு தெரியாது.
ம்.
பட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா I'm really very happy.
ம்.
So இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீ கிளாஸ்ல எஃபர்ட் எடுத்து நிறைய இன்ஃபர்மேட்டிவ் மெசேஜஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ ஒரு negative stage and neutral stage or positive stage, எவ்வளோ டைப் ஆஃப் நம்மளுக்கு ஃப்ளவர் மெடிசன்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ தாட்ஸ் எப்படி இருக்கு, அதாவது தாட்ஸ் எல்லா மனுஷனுக்கும் வரும்னு தெரியும். ஆனா அது 80% தாட்ஸ் வந்து நெகட்டிவா தான் இருக்குன்றது நீங்க உங்க கிளாஸ்ல தான் நான் தெரிஞ்சுட்டேன். ஸோ அப்போ அந்த 80% தாட்ஸ் வந்து நெகட்டிவ் தாட்ஸா இருக்கு. இந்த 80% தாட்ஸும் அது ரிப்பிட்டேட்டிவ் தாட்ஸா இருக்கு. இந்த தாட்ஸ் எல்லாமே எப்படி வருது அப்படின்னா அந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி தான் ஒரு ஒரு மனுஷனோட லைஃப்ல இருக்க அந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி தான் எல்லாமே வருது. ஸோ அப்ப இந்த ஃபிளவர் மெடிசனோட பேஸ் என்ன அப்படின்னா அந்த 80% நெகட்டிவ் எஃபெக்ட் பண்ணாம இருக்கும். அப்படி இல்லையா அந்த 20% பாசிட்டிவே அது இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கி அந்த மனநிலைமை சந்தோஷமா மாத்தி அதை சரி பண்ணுது. ஸோ இப்போ நம்ம ஒரு இப்போ ஒரு பாயிண்ட் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ரூட் காஸ் தெரிஞ்சா மட்டும்தான் அதை கியூர் பண்றதுக்கான ப்ரோட்டோகால் என்னன்னு நம்ம வந்து அங்க ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கான பேஸ் வந்து நீங்க தெளிவா கொடுத்துருக்கீங்க. I am really very happy. நான் நிறைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன் சார். இது பேஸ் என்ன பேஸ்மெண்ட் அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்கா புரிஞ்சுட்டேன்ற ஒரு happy. So for that I am very thankful to you sir.
Thank you ma'am. Thank you, thank you so much.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
நான் ரொம்ப லேட்டாக வந்தேன் சார். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்க முடியுமா சார்?
சரிங்க சார். நான் இப்போ பதிவு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறனால அதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா?
நன்றி சார், நன்றி சார். நல்லா கிளாஸ் ரொம்ப நன்றாக நல்லா இருந்தது சார்.
Okay
நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன். ஆனால் ரொம்ப சிறப்பாக.
okay, super sir. Okay, நன்றி நன்றி sir.
Thank you.
Thank you, thank you sir. Thank you so much.
நான் சார் நந்தினி சார்.
Yes, வணக்கம் மேம், சொல்லுங்க.
நான் சார் நான் ஃப்ளவர் மெடிசன் படிச்சிருக்கேன், ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
பட் ஆனா அது படிச்சது பத்தலைங்கிற மாதிரி இருக்கு இந்த வகுப்பு.
Okay
அவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
okay, super.
இன்னும் உங்ககிட்ட நான் படிச்சா இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டேன் sir.
Okay ma'am, thank you ma'am, thank you so much.
Thank you so much sir.
Thank you, thank you.
சார், நான் வித்யா பேசுறேன் sir. Good evening.
S, வணக்கம் மேம், சொல்லுங்க. Yes, very good evening ma'am.
Okay, எக்ஸலண்டா இருக்கு சார். 2.5 இயர்ஸா உங்களோட கிளாஸை நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஒரு வருஷமும், அதாவது ஒரு ஒரு கிளாஸ்க்குமே ரொம்ப புது புது விஷயங்கள்லாம் சொல்லி தரீங்க.
ம்
ஸோ இது வந்து போரும்னே நினைக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு உங்களோட classes.
ம்
So thank you so much sir.
okay ma'am.
Great effort போட்டு சொல்லி தரீங்க எல்லாருக்கும். ரொம்ப ரொம்ப thanks.
Thank you ma'am, thank you so much. Yes please, any other persons இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம். நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, இல்லை என்ன தெரிஞ்சிக்கல, அதுல வந்து நீங்க என்ன வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு அவுட்புட் வந்து கொடுக்க முடியும், அல்லது மற்ற நபர்களுக்கும் வந்து அது போய் சேரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இங்க நம்ம கருத்துக்கள் அப்படிங்கிறது நமக்கு பொதுவாக நம்ம எனர்ஜி பேஸ்ல பார்க்கும்போது ஒத்த வழி ஒத்த வழிகளை வந்து ஈர்க்கும் அப்படிங்கிற பேர்ல நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து பரிமாற்றம் அப்படிங்கிறது தெரியாத நபர்களுக்கும் அல்லது புரியாத நபர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உந்துகோலாக இருக்கும் என்பதால் தான் இந்த ஒரு கருத்து பரிமாறுதல் என்பது. அதனால தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தயவு கொண்டு உங்களுடைய வாய்ஸ் மெசேஜாக கொடுக்கலாம். பேசணும் அப்படிங்கிறதா. ஸோ நிறைய பேர் வந்து மெசேஜஸ் போடுறீங்க, ஓகே. யாராச்சும் பேசணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா தாராளமாக பேசலாம்.
சார், நீங்க டெலிகிராம் குரூப்ல நிறைய ரெமெடிஸ் போட்டிருக்கீங்க.
ஓகே.
அது பார்த்து கூட நான் ட்ரை பண்ணிருக்கேன். ஒரு சிலது ஒர்க் ஆகுது, ஒரு சிலது ஓகே. ஆனா அது ஒவ்வொரு பர்சனுக்கு தகுந்த மாதிரி எமோஷன்ஸ், தாட்ஸ் டிஃபர் ஆகும் இல்லையா? ஸோ அதை அனலைஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணோம்.
ம்
நீங்க போட்டிருக்கிறது பொதுவா இப்போ டீச்சர்ஸுக்குன்னு போட்டிருக்கீங்கன்னா அந்த பொது அது எல்லா டீச்சர்ஸுக்கும் ஒர்க் ஆகாது.
yes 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 yes.
It differs person to person. So
ஆமா, அப்போ நம்ம அங்க ம்
அதே சமயம் இப்போ எல்லாமே போடுறீங்க, ஆனா டோஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு ஒரு லிஸ்ட் கூட நீங்க போடுங்க சார். இப்போ
ஓகே மேம், கண்டிப்பா. ம்
நீங்க போட்டிருக்க கண்டென்ட் எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு, யூஸ்ஃபுல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
அதே மாதிரி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், இப்போ இதனால இது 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 எடுக்கும் போது இதெல்லாம் பண்ணக்கூடாது, அதே மாதிரி இது எல்லாருக்கும் இது சரி வராதுங்கிறதுக்கு மென்ஷன் பண்ணி போடுங்க sir.
ம்
individual இண்டிவிஜுவலுக்கு அது வேரி ஆகும் இல்லையா?
Okay ma'am, thank you ma'am.
Okay sir, thank you sir.
Okay ma'am, thank you. Will consider. Thank you, thank you ma'am.
Okay sir, thank you sir.
Sir, நான் K Vivinya sir. Again sir, நான் என்னன்னா எனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கன்னு ஒரு இது சொன்னீங்க. ஸோ அதுக்காக நான் சொல்றேன்.
ம்.
ஸோ நான் இந்த ஃப்ளவர் மெடிசனுக்கு வந்து நியூ அப்படிங்கிறதுனால இப்போ எக்ஸாம்பிள் என்னோட நெஃப்யூஸ் ஒருத்தங்க இருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ இப்போ நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, 7 ஸ்ட்ராட்டஜி இருக்கு.
ம்.
ஸோ எந்தெந்த கிரீஃப்லேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு அந்த மாதிரி 7 சர்க்கிள் சொன்னீங்க.
ம்.
ஸோ அது இப்போ எக்ஸாம்பிள் என்னோட நெஃப்யூ வந்து ஒரு எஜுகேஷன்ல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நம்ம வந்து கதறணும் கத்தணும், அவனுக்கு வந்து படிக்கணும்னு அந்த ஆர்வமே இல்லை.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கான ஒரு பிரச்சனைக்கு உரிய ஒரு மனநிலைமையை எப்படி அங்க ஃபிக்ஸ் பண்ணி அது எப்படி வந்து நம்ம மெடிசன் சூஸ் பண்றது அப்படிங்கறதுல எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி தெரிஞ்சா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சார். இப்போ ஒரு ஒரு ப்ராப்ளமேட்டிக்கு எப்படி நான் கனெக்ட் பண்றது அப்படின்றது.
Yes ma'am. ம்.
இப்ப நீங்க ஒரு விஷயத்துல வந்து நான் பயப்படுறேன் அப்படின்னா அங்க தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க சார்.
ஓகே.
அப்போ தைரியம் இல்லைன்னா நான் தைரியத்தை கூட்டுறதுக்கு என்ன அங்க மெடிசனோ அதை நான் சூஸ் பண்ணும்.
ம். எஸ்.
பட் இப்ப இந்த கேஸ்ல அவருக்கு வந்து படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட், அதாவது நான் அவருக்கு படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் வந்து அவருக்கு வரணும். ஸோ அப்ப அங்க நான் என்ன மாதிரி இது பண்ணணும், புரோட்டோகால் எப்படி நாங்க ஃபிக்ஸ் பண்றது, இந்த மாதிரி ஒரு இப்ப இந்த மாதிரி நிறைய n number of thoughts and problems எல்லாமே இருக்கும்.
ம்.
ஸோ அது எப்படி நான் வந்து அந்த மெடிசனுக்கு அந்த புரோட்டோகால் வந்து நான் ரூட் காஸை சூஸ் பண்ணி மேட்ச் பண்றதுங்கிறது தெரிஞ்சுட்டா பெட்டரா இருக்கும் சார். ஸோ இப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றத சொல்றேன் சார்.
ஓகே மேம். சரிங்க. அது வந்து நம்ம அந்த 12 வகுப்புகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வகுப்புகள் வந்து நம்ம மலர் மருத்துவத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த 2 வகுப்புகள் அப்படிங்கிறது பிரைமரியா வந்து practical applications.
Okay sir. Okay sir.
அதை நம்ம பிக்சர்ஸ்ல ஆல்ரெடி ஷோ பண்ணியிருந்த மாதிரியா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பிரெயினோட எவல்யூஷனரி ஃபங்க்ஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களை வந்து நம்ம எப்படி வந்து அக்யூரேட்டா செலெக்ஷன் பண்ண முடியும் அப்படிங்கிற ப்ராக்டிகல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த கட்டண வகுப்புல வந்து இருக்கும்.
Okay.
சரிங்களா?
Okay sir. Okay, okay sir. Fine.
Thank you ma'am. Thank you, thank you, thank you, thank you ma'am.
Thank you sir.
Mahesh, நான் ஜெயஸ்ரீ பேசுறேன், உங்களோட old student.
Yes ma'am. வணக்கம் மேம், சொல்லுங்க மேம்.
ரொம்ப ப்ரௌடா சொல்றேன் சார், உங்க ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ப்ரௌடா போட்டேன். விவின் மேம் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், இதை கத்துக்கணும், நான் எப்படி கத்துக்கணும்னு.
ஓகே. ம்.
நான் அவங்களுக்கு தான் மேம் சார் நான் ஆன்சர் சொல்ல விரும்புறேன். மேம், நீங்க சாரோட class First attend பண்ணுங்க சார், அட்டன் பண்ணுங்க மேம்.
ம். Okay ma'am.
உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸே வராது. இப்படிதான் நிறைய டவுட்ஸோட தான் நான்லாம் கூட உள்ள வந்தேன். இது எப்படி சார், அது எப்படி சார் அப்படின்னு உள்ள வந்து அவரோட கிளாஸ் எடுத்து அண்ட் இப்போ வரைக்கும் 2.5 இயர்ஸ் அவரோட டிராவல் பண்ணும்போது தான் இன்னும் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, அவரோடய டிராவல் பண்ணுங்க, டெஃபினட்டா நல்லா புரிஞ்சுப்பீங்க. அந்த அளவுக்கு அவர் உங்களை ட்ரைன் பண்ணிடுவாரு. Thank you so much sir.
Thank you, thank you ma'am. Thank you so much.